வணக்கங்க, வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவதுங்க, நாலாம் இடம் சொல்லக்கூடியது சதுர்கேந்திரம். ஃபஸ்ட்டு கேந்திரங்கிறது நாலாம் இடம். லக்கணத்துக்கு நாலாம் இடங்கிறது ஃபஸ்ட்டு கேந்திரமா? கேந்திரம் திரிகோணம் மூலத்திரிகோணம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குதுங்க சாதகத்தில். சாதகம் சொல்கிறதுலையும் சரி, அப்படி கணக்கு எடுத்தால் தான் பலன் வரும். நாலாம் இடங்கிறது ஃபஸ்ட்டு கேந்திரம். அப்போ அந்த ஃபஸ்ட்டு கேந்திரம் நாலாம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை, சொத்து, சுகம், உல்லாசம். இப்போ ஒரு மனிதன் வந்து சந்தோஷமான வாழ்க்கை நாலாம் இடம் தான். சுகபோகம்னு சொல்லுவாங்க. நாலாம் இடங்கிறது சுகபோகம். ஒரு ஒரு நல்ல சட்டை உடுத்தி நல்ல ட்ரெஸ் பார்த்துட்டு வெளியில் போகிறாரு வராரு அப்படின்னா அவருக்கு நாலாம் இடம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். கோச்சாரத்தில் நாலாம் இடத்துல நல்ல கிரகம் இருக்குன்னு அர்த்தம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து அழுக்கு துணியோடு 2-3 நாளைக்கு போட்ட ட்ரெஸ்ஸோடவே போவார் வருவார், குளிக்க மாட்டார், தாடி வளர்த்திட்டே இருப்பார் அப்படின்னா நாலாம் இடம் கெட்டுருக்குன்னு அர்த்தம். நாலாம் இடம் திசை கெட்டுருக்குன்னு அர்த்தம். அந்த கோச்சாரத்தில் அப்போ நான் ஒரு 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 வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீட்டாக ட்ரெஸ் பார்த்துட்டு நீட்டாக ட்ரெஸ் போயிட்டு போவார் வருவார். அப்போ என்ன இது, என்ன கணக்கு சொல்ல பாருங்க. அவருடைய லக்கணத்துக்கு சதுர்கேந்திரம் நாலாம் இடங்கிறது வந்து கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகம் கெட்டு இருக்கும். அப்படி 10 நாளைக்கு நல்லா இருப்பார், 4 நாளைக்கு இருப்பார், ஒரு மாதம் நீட்டாக சுற்றிட்டே இருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியிலே வர மாட்டார். புரியுதா? இப்போ மூணாம் இடங்கிறது டூ வீலரில் போகிறது. நாலாம் இடம் நல்லா இருந்தால் ஒரு டூ வீலரை ஓட்டிக்கிட்டு அந்த டூ வீலரில் வந்து சுகஸ்தானத்தோடு போவார். நல்ல ஃபேன் செட்டு போடுவார், நல்ல வெளில ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போவார். இதெல்லாம் பாருங்களேன், நாலாம் இடங்கிறது சதுர்கேந்திரம். நாலாம் இடத்துக்கு அப்போ லக்கணத்துக்கு மூணாம் இடங்கிறது டூ வீலர். ஒரு மனிதன் டூ வீலர் மூணாம் இடம் நல்லா இருந்தால் நல்ல வண்டி நல்ல வாகனத்தில் போவார். அதே அது நாலாம் இடம் நல்லா இருந்தால் அந்த டூ வீலரில் போகிற வண்டியில் நல்ல சொகுசான பேண்ட் செட்டு போட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போய்ட்டு நல்லா போவார். அப்போ ஒரு மனிதனை ஒரு நீங்கள் பப்ளிக்கில் போகும்போதே தெரிஞ்சுக்கலாம், ஒரு மனிதன் வந்து நல்லா நீட்டாக டூ வீலரில் போகிறாரு அப்படின்னா மூணாம் இடமும் நாலாம் இடமும் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இது இது திசை புத்தியாகவும் எடுத்துக்கலாம், கோச்சார கிரகம் போயிட்டுருக்குன்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். இது வந்து சோசிக்காரர்களுக்கு தெரியும் நல்லா. இப்போ ரெண்டாம் இடம் வலுத்திருக்கு அப்படின்னா பாருங்கள், ஒரு டீ கடையில் போவார், ஒரு பப்ளிக்கில் போவார், நல்லா பேசுவார். ஒரு மேடை பேச்சில் போய் பாருங்கள், நல்லா பேசுவார். அந்த அவர் பேசுகிறத வந்து மக்கள் எல்லாம் அப்படியே கவர்ந்துருவாங்க. அவரவே பார்ப்பாங்க, அவர் வாயையே பார்ப்பாங்க, அவர் என்ன சொல்கிறார் ஏது சொல்கிறார் அப்படியே மைண்ட் எடுத்துக்குவாங்க. ஒரு மேடை பேச்சாளராகட்டும், ஒரு பப்ளிக்கில் ஒரு டீ கடையில் ஒரு பொதுவான ஒரு இடத்துல இருக்கார், ஒரு கல்யாணம் ஃபங்க்ஷன் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் அந்த இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த மனுஷன் வந்து தெளிவாக பேசினார்னா அவருடைய லக்கணத்துக்கு மூணாம் இடம் நல்லா இருக்கணும், நாலாம் இடம் நல்லா இருக்கும்போது ரெண்டாம் இடம், இந்த மூணு இடமும் நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரை பேச்சை எல்லாருமே கேட்பாங்க. அவர் தான் ஊர் கொத்துக்கார், பொது மனுஷன், பப்ளிக். அவர்கிட்ட தான் போய் பஞ்சாயத்து எல்லாம் போய் அவர்கிட்ட போய் பேசுவாங்க, பிரச்சனை நடக்குது, இதுக்கு என்ன கேள்வி அப்படின்னு. ஏன்னா இதே ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் வந்து நல்ல கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலே அவர் காலங்காலத்துக்கு அவர் தான் அவர்கிட்ட போய் ஐடியா கேட்பாங்க. அந்த ஊருக்காரங்களே, இந்த வில்லேஜில் உள்ளவங்களாம் அவர்கிட்ட தான் போய், அவர் தான் பஞ்சாயத்து சம்மந்தப்பட்டு இல்லை பஞ்சாயத்து தலைவராக கூட இருக்கலாம். பொதுவாக அவங்கள அந்த ஊருக்காரங்க அவரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அந்த ரெண்டாம் இடம் நல்லா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா. இப்போ நாலாம் இடம் சுகஸ்தானம். இப்போ சுகஸ்தானம் நல்லா இருக்குன்னா நான் சொன்ன பாருங்க, நல்லா பேண்ட் ஷர்ட்டு போட்டு நீட்டாக போவார். அது மூணாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த நல்ல வண்டி, புது வண்டி வாங்கி, பழைய வண்டி ஓட்டிட்டு போவார், புது வண்டி போவார். சரிங்க, மூணாம் இடம் கெட்டிருக்குங்க, நல்ல பேண்ட் ஷர்ட்டு போட்டு பாருங்க, நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்டாக நல்லா போவார் நீட்டாக. அவரை உட்காந்து அவருக்கு ஒரு எங்கேயோ போன நேரத்தில் வண்டி இல்லை, அவர் அப்போ வண்டி கொடுப்பாங்க, ஒரு ஓட்ட வண்டி டிவிசி கொடுப்பாங்க. ஏன்னா ஆள் ஒயிட்டாக நல்லா நீட்டாக இருக்கார், இந்த ஓட்ட வண்டியில் வர்றாரு அப்படி அங்கே உள்ளவங்களுக்கு தெரியும். இவர் புது ஊருக்கு புதுசு, வந்த இடத்துல போய் பெரிய வண்டி வேணும் கார் வேணும் கேட்க முடியுமா? கொடுக்குறத கொடுத்தா அந்த எந்த வண்டி இருக்கோ அந்த எடுத்துகிட்டு போங்க, அது ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்து கூட வண்டி விட்டுட்டு நீங்கள் ஊருக்கு போங்க அப்படி தானே சொல்லுவாங்க. அதான் பாருங்கள், இப்போ ஒரு லக்கணத்துக்கு ஃபஸ்ட்டு கேந்திரம் வந்து லக்கணாதிபதி எப்படி இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி. ரெண்டாம் இடம் சொல்கிறது பப்ளிக்கில் பேசுகிறது, மேடை பேச்சில் எல்லாமே அவருக்கு நல்லா ரீச் ஆகும். அவரை எப்போவுமே மைண்டில் வச்சுருப்பாங்க. பாருங்க, 25 வருஷம் கழிச்சு அவரை ஒரு இடத்துல பார்த்தாங்க, ஒரு சன்னதியில் நல்லா பேசினாருங்க அப்படின்னு மைண்டில் வச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் அவருக்கு ரெண்டாம் இடம் நல்லாயிருக்கும். சரி, மூணாம் இடம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அடிக்கொருக்க டூ வீலர் மாற்றிட்டே இருப்பார், புது புது வண்டியை வாங்குவார். மொபைல் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து செட்டு கேங் ஆகுது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த செட்டை கொடுத்து போட்டு வேறு புது புது செட்டு இருப்பார். ஏன்னா அது மூணாம் இடம் நல்லா இருக்குது. மூணாம் இடங்கிறது இன்டர்நெட் தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடாது, மூணாம் இடம். சரி, நாலாம் இடம் சுகஸ்தானம், நல்ல ஃபேன் செட்டு, நல்ல சட்டை, நல்ல நீட்டாக போவாருங்க. அவருக்கு 1008 பிரச்சனை இருக்கும் வீட்டுக்குள்ளே, ஆனால் சும்மா நீட்டாக அவங்க மனைவி எல்லாமே எடுத்து தேய்ச்சி கீச்சு போட்டு கொடுக்கும். நீங்கள் போகிறீங்க, வெளியில் போகிறது நல்லா போயிட்டு வரணும், மற்றவங்க உங்களை பண்ணால் மதிக்கணும் அப்படின்னு எல்லாம் பாருங்களேன். ஏன்னா அவருடைய கிரகம், அவருடைய கட்டம், அவருடைய ராசி அவரை அப்படி பண்ண வைக்குது. சொல்லுவாங்க சில பேர், இவன் திமிரில் அலையிறான், திமிரு பிடிச்சி அலையிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் வந்து டூ வீலரில் பறப்பான், பயங்கர ஸ்பீடாக இருப்பான். இப்போ மூணாம் இடத்துல வந்து சந்திரன் இருப்பார், ஸ்பீடு கிரகம், அதாவது அல்லு சல்லுன்னு போகிற ஒருவர், எல்லாமே சாவு விடுவாங்க. இவன் இப்படியா அப்படியா அப்படின்னு ரொம்ப தப்பாலாம் பேசுவாங்க. இல்லை, அது அவன் நேரங்களும். மூணாம் இடத்துல வந்து சந்திரன் உட்காந்துருக்காரு, பறக்கிறாரு. ஆனால் அந்த சந்திரன் வந்து கோச்சாரத்துலேயோ இல்லை திசையிலையோ 3, 6, 8, 12 போகும்போது அது நம்ம சொல்லக்கூடாது, அது நடக்கும். அப்புறம் அதான் கிரகமே நம்மளை திருத்துது இல்லவா, கிரகமே நம்மளை வாழ வைக்குது இல்லவா. இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் கிரகம் நம்மளை வாழ வைக்கணும், வாழ்ந்துக்கணும், வாழ்ந்து செய்யணும். இதாங்க கேந்திர அதாவது ஃபஸ்ட்டு கேந்திரம்னா நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்துக்குள்ளே எவ்வளோ விஷயம் இருக்குது ஏங்க, ஒரு கட்டத்திலே லட்சக்கணக்கான விஷயம் இருக்குதுங்க. ஒரே கட்டத்துக்குள்ளேயே லட்சக்கணக்கான விஷயம் இருக்குது. பேசுனா நீங்கள் பேசிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம், புரியுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு கேந்திரம். அப்போ நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். அம்மா, தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை, சொத்து, சுகம். நாலாம் இடம் இருந்தால் நல்லது, நல்ல வீடு, நல்ல பங்களா, நல்ல காரு, வண்டி, அம்மா ஆரோக்கியமாக இருப்பாங்க. மூணாம் இடம் நல்லா இருந்தால் புதுசு புதுசாக டூ வீலர் வாங்குவார், நகை நட்டு ஆடை ஆவரணம் சொத்து சுகம் குமிப்பார் அவர் வாட்டில். மூணாம் இடம் நல்லா இருந்தால். வாக்கு மூணாம் இடங்கிறது தகவல் தொடர், இன்டர்நெட்டு. அந்த காலத்தில் இங்கிலாந்து கவரில் வந்து லெட்டர் எழுதி போடுவாங்க. இன்றைக்கெல்லாம் மொபைலில் வருதுல்ல. மூணாம் இடம் மொபைல், இன்டர்நெட், தகவல் தொடர். ரெண்டாம் இடம் என்னன்னா பணம், நல்லா வருமானம், வாக்குஸ்தானம் நல்லா இருக்கும். சொல்கிற வாக்கு பலிக்கும். அந்த அவங்க சொல்கிறத வந்து காப்பாற்றுவாங்க. லக்கணாதிபதி நல்லா இருந்தால் அவன் உடம்பு தேகம் எல்லாமே நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், எந்த நோய் நொடி வராமல். பாருங்கள், 4 இந்த ஃபஸ்ட்டு கேந்திரத்தில் எல்லாமே அடங்கும், நிறைய அடங்கும். இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய போகலாம். பார்த்துங்க. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்கிட்ட நீங்கள் சாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால், அதாவது எப்படின்னா, என்னுடைய நம்பர் 9514771074. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சாதகம் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. சாதக நோட்டே இல்லைன்னா டேட்டா பர்த் சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக நான் உங்களுக்கு சாதகம் சொல்கிறேன். ரெண்டாவது இன்னொன்று எப்படின்னா, நான் லைவாக பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லா மக்களும் உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து தமிழில் நீங்கள் எனக்கு அனுப்புங்க. உங்களுடைய டக்கு டக்கு டக்குன்னு உங்களுடைய சாதகத்தை போட்டு நீங்கள் கேள்வி மட்டுங்க, ஒரு 4 கேள்வி மட்டும் வச்சுக்கோங்க. மெயினாக எனக்கு கல்யாணம் ஆகலையா, குழந்தை பாக்கியமா, வீடு வாங்கணுமா, கார் வாங்கணுமா, அந்த கேள்வியை 4 பாக்கி நாளை மட்டும் நீங்கள் தமிழில் டைப் பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு அனுப்பிச்சிருங்க. நான் உங்களுக்கு தெளிவாக சாதகம் சொல்லிடுறேன். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.